வணக்கம். அஸ்வினி நட்சத்திரம் மேச ராசியில் பிறந்த பெண், அஸ்வினி நட்சத்திரம் மேச ராசியில் பிறந்த ஆண், இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாமான்னு ஒரு கேள்வி. ஒரே நட்சத்திரமாக இருக்கும்போது அவர்களுக்கு நட்சத்திரப்படி பொருத்தம் வராது. அதாவது அஸ்வினி நட்சத்திரம் ஆண், அஸ்வினி நட்சத்திரம் பெண்ணாக இருக்கும்போது தினப்பொருத்தம் வராது, ஸ்திரீ தீர்க்க பொருத்தம் வராது, வசிய பொருத்தம் ரஜ்ஜு பொருத்தம் வராது. பொருத்தம் பார்க்கும்போது அடிப்படை விதிகள் ரொம்ப முக்கியம். இதில் இந்த ரஜ்ஜு பொருத்தம் ரொம்ப முக்கியமான ஒரு பொருத்தம், அதாவது மாங்கல்ய பொருத்தம். இந்த மாங்கல்ய பொருத்தம் இல்லாத போது திருமணம் பண்ண மாட்டாங்க. அப்படி மாங்கல்ய பொருத்தம் இல்லாமல் திருமணம் செய்யும்போது அவர்களுடைய ஜாதகத்தில் திருமணம் சம்பந்தமான கிரக நிலைகள் சிறப்பாக இருக்கணும், திசா புத்திகள் சிறப்பாக இருக்கணும், தோஷங்கள் பாதிக்காத அளவில் இருக்கணும். பொதுவாக ரஜ்ஜு பொருத்தம் இல்லாத போது ஜாதக கட்டத்தில் இருவருடைய ராசி கட்டத்தில் கிரக நிலைகள், திசா புத்திகள், மற்ற அமைப்புகள் அனைத்துமே சிறப்பாக இருக்கும்போது அந்த ரஜ்ஜு பொருத்தம் இல்லைன்னா எந்தெந்த விதிமுறைகளை பயன்படுத்துவோம்னு பார்த்துட்டு அது சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் திருமணம் செய்து கொள்ளலாம். ஆனால் ரஜ்ஜு பொருத்தம் இல்லாத போது பெரும்பாலும் திருமணம் பண்ண மாட்டாங்க. நன்றி.